வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்த ஒரு மந்திர உச்சாடனமும் இல்லாமல், எந்த ஆபகணமும் செய்யாமல், வெறும் தீபத்தை ஏற்று வச்சு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கெட்ட சக்திகளை வெளியாக்குறது எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாதிப்பு இருக்கிறவங்க மட்டும் பயன்படுத்துங்க. அதாவது ஒரு ஒரு கெட்ட ஒரு ஆதிக்கம் நம்ம குடும்பத்தில் இருக்குது, எதுவும் செய்ய முடியலை, பல தடைகள் உருவாகுது, போகிற காரியம் வர்ற காரியத்துலலாம் நிறைய தடங்கல்கள் ஏற்படுது, இரவில் தூங்க முடியலை, கெட்ட கெட்ட கனவுகளை கொண்டாந்து காட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட அதிர்வுகள் தெரியுது அப்படிங்கிறவங்க மட்டும் தாராளமாக இதை பயன்படுத்தி பாருங்கள். இது செய்கிறதுனால நம்மளுக்கு வேறு எதுவும் செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், பேய் பிசாசு சம்பந்தமான தொடர்புள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி அடையும். கைகண்ட ஒரு முறை தான் இது. இதை செய்கிறதுக்கு மூணு பொருள் கண்டிப்பாக அவசியம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிடுங்க, வேப்பெண்ணெய் வாங்கியாந்து வச்சுக்கிடுங்க, அஞ்சு கிராம் அளவுக்கு கிராம்பு, அஞ்சு கிராம் அளவுக்கு பச்சை கற்பூரம். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அந்த கிராம்பையும் பச்சை கற்பூரத்தையும் தனித்தனியாக பொடியாக நடத்தி ஒன்றா கலந்து வச்சுக்கிடுங்க. இப்போ மாலை நேரத்தில் தான் அந்த தீபம் ஏற்றணும், காலையில் கூடாது. மாலை நேரத்தில் சரியாக ஒரு வாரத்துக்கு, கிழமையெல்லாம் முக்கியம் இல்லை, எந்த நாள் கிழமையும் முக்கியம் கிடையாது. என்றைக்குனாலும் இதை ஆரம்பிக்கலாம், என்றைக்குனாலும் இதை முடிக்கலாம். தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சு செய்யணும்னு அதெல்லாம் அவசியம் கிடையாது. இதை செய்யக்கூடியது வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக செய்யாதீங்க. பூஜை அறையில் செய்யாமல் நம்மளுடைய நடுவீடு, தங்கி இருக்கக்கூடிய அறைகள், வெளிப்புறம், பின்புறம், இந்த மாதிரி வீட்டில் நம்மளுக்கு எந்த இடத்துனாலும் செய்யலாம், பூஜை அறை பூஜை அறையை தவிர்த்து. இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த வேப்பெண்ணெயை ஊற்றிடுங்க. உங்களுடைய கை விரலில் பெருவிரல் இருக்குல்ல, அந்த பெருவிரலும் கட்டை விரலும் சேர்ந்தாப்புல அந்த பொடி அள்ளுங்க. ஒரு முறை எடுத்தால் போதும். அளவு முறையை சொல்லிடுறேன். பெருவிரலும் கட்டை விரலும் சேர்ந்தாப்புல பிடிச்சா எந்த அளவுக்கு அந்த பொடி வருமோ அந்த அளவுக்கு எடுத்து அந்த தீபத்தில் எண்ணெயில் தூவி விட்டுட்டு ஒரு திரியை போட்டு விளக்கை ஏற்றுருங்க. இந்த விளக்கு தீபங்கிறது முழுமையாக எரிஞ்சு முடியணும். அந்த மாதிரி பார்த்துக்கிடுங்க. இடையில போய் அமைத்திட வேண்டாம். சாயங்கால பொழுதுல இதை கண்டிப்பாக செய்யுங்க. இருள் சூழ்கிற நேரத்தில் இதை செய்யுங்க. ஒரு வாரம் சரியாக ஒரு வாரம் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த கெட்ட சக்தியோட ஆதிக்கம் குடும்பத்தில் இருக்குன்னா நிச்சயமாக அது அந்த உங்கள் இடத்த விட்டு வெளியாகி ஓடிடும். தெய்வ அனுகூலம் கிட்டும். இல்லை ஒரு லட்சுமி கடாட்சம் குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இதை பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி ஏற்றக்கூடாது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வேப்பெண்ணெய் வந்து காளி தேவிக்கு உகந்தது. அதனால் வேறு தேவதைகளுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திடக்கூடாது. அதனால் வீட்டில் பூஜை அறையை தவிர்த்து பாக்கி இடங்கள்ல நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு வாரம் செய்யுங்க, கண்டிப்பாக நற்பலன்கள் கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.